Taxi Muruga taxi service பழகி பார்த்து டிரைவரை கொடுக்குறேன். அதாவது ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணுறேன், போய் பாருங்க. ரெண்டாவது மற்றதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். Taxi Muruga taxi service அன்புடன் வரவேற்கிறேங்க. பழகி பார்த்து டிரைவரை கொடுக்குறேன். ஹாப்பி சண்டே. அனைவரும் அதிகமாக ஓட்ட வாழ்த்துக்கள். நம்ம குரூப்பில் ஒரு சேலஞ்சும் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. யார் அதிகமாக ஓட்டுறது அப்படின்ட்டு ஒரு அஞ்சாறு பேத்துக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட வீடியோவும் ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன். இப்போ என்னன்னா, ராஜா அவர் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஒரு வீடியோ போட்டிருந்தாரு ராஜா தம்பி. அதாவது குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி. அவர் அதை ஒரு கால்குலேட் பண்ணார். ஐம்பது ரூபா மணிக்கு ஆயிரம் பேர், ஆயிரம் பேத்துக்கு எவ்வளவு, ஐயாயிரம் பேத்துக்கு எவ்வளவுன்ட்டு. இன்னொரு ஃபோன் வருது, என்ன என்ன பண்ணுறது? நான் அதில் ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன் அந்த வீடியோவில், அதுவும் போடுறேன் பாருங்க. ஆனால் அவர் போட்டதாவது ஐம்பது ரூபா மணிக்கே ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் போட்டார். நான் இரநூத்தம்பது ரூபா மணிக்க ஐம்பதாயிரம் பேர் கணக்கு பண்ணி வச்சிருக்கேன்.
நான் இரநூத்தம்பது ரூபா மணிக்கு
அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது? என்னோட இன்னொன்று இதில் சொல்லிக்கிறேங்க அப்படின்ற பட்சத்தில் நான் அந்த குரூப்பில் இருக்கணான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க.
யாராவது இருக்கீங்க. Chennai taxi M.
என்னோட குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே குரூப் தான், மெம்பர்ஷிப் குரூப் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி மெம்பர்ஷிப் இல்லாமல் சும்மா நார்மலாக நிறையா பண்ணேன். அது நிறையா பட்டாச்சு, நம்பிக்கை துரோகன்ற மாதிரி நிறையா வந்து அந்த நார்மலாக வந்து காசே வாங்காமல் எல்லா பேத்துக்கும் இந்த மாதிரி ஃப்ரீ அட்வைஸு, வண்டி ஓட்டுறது எப்படி எல்லாமே பண்ணி அதில் நிறையா பட்டுட்டேன். அதனால இரநூத்தி நாற்பத்தொம்போது இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா பே பண்ணிட்டு இதுக்கு உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி உள்ளே வந்த வந்து இருக்கிற ஸ்கிரீன்ஷாட் போகிறேன். இதில் ஒரு முப்பது பேர், இதில் ஒரு முப்பது பேர், இவங்கெல்லாம் இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா பே பண்ணிட்டு உள்ளே வந்தாங்க. இதில் ஒரு சில பேர் மட்டும்தான் பே பண்ணாமல் இருக்காங்க. பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க. காரணம் இல்லாமல் எதுக்கு உள்ளே இருக்கணும்? நான் கணக்கு பண்ணது ஐம்பதாயிரம் பேர். ஆனால் வருவாங்களான்னா தெரில, வர வைப்போம். இதுவும் இப்பயே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. நான் என்னோட செலவுக்கு தான் நான் வாங்குறேன் இரநூத்தம்பது ரூபா. ஓப்பனாக சொல்கிறேன், ஒன் டைம் தான் இரநூத்தம்பது ரூபா என்னோட செலவுக்கு. ஐம்பதாயிரம் பேர்னா அது எல்லாமே எனக்கு செலவுக்கு. கூட என்னோட மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஸோ மற்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லையே. அவ்வளோதான். Taxi Muruga taxi service, ஊர் நாட்டாளின் ஆட்டம். பார்த்துருப்பீங்க. இப்போ என்னடா சொல்ல வர அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமா இந்த ஃபீல்டில் இருப்பேன்னு வச்சுக்கோங்க. எவரெஸ்ட்டில் வண்டி ஓட்டினேன் ஒரு ஒன்றரை மாதம் என்னமோ டே நைட்டு கஷ்டப்பட்டு, அதுலேயே எக்கச்சக்க ப்ராப்ளம். நான் அதுவும் மீறி ஒரு சொந்த வண்டியை போட்டு இதுலேயும் எக்கச்சக்க ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேரிங்கை தொட்டது என்னோட பழைய வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உடம்பு அதிகமாக இருக்கும், முடியெல்லாம் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேரிங்கை தொட்டதுக்கப்புறம் டயத்துக்கு சாப்பாடு இல்லை, எனி டைம் வந்து ஒரு ப்ரெஷரோடையே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதனால பல பிரச்சனை உடம்புக்கு. எனக்கு இது வரைக்கும் எதுவும் வரல, உடம்பு தான் குறைஞ்சிருக்கு, மசுறு போச்சு.
அவ்வளோதான். ஆனால் இதை விட அதிகமாங்க. இதே சென்னை சிட்டியில் நான் வந்து யூடியூப்ல விளம்பரம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ எனக்கு விளம்பரம் கிடைச்சிருச்சு. நான் அதில் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ போட்டால் இன்கம் தாராளமாக எடுக்கலாம். இங்கே எனக்கு ஒரு நியூஸ் வந்து அப்டேட் ஆகுது. நான் எந்த குரூப்லையுமே கிடையாது. தாம்பரம் குரூப் அப்படின்ட்டு ஒருத்தர் என்னை வந்து அட்மின் பேசுறாரு. நீங்கள் ட்ரிப்பெல்லாம் கூட எடுக்க வேணாம், எங்கள் குரூப்லேயாவது இருங்க. அதுக்கு மேலே நிறையா குரூப்பில் கூப்பிட்டாங்க. நீ நான் எந்த குரூப்லையும் ஜாயின் பண்ண பிடிக்கல, விருப்பம் இல்லை. ஓலா ஊபரையே ஓட்டிக்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் உட்காந்துருந்தேன். யதார்த்தமாக அந்த குரூப்புக்குள்ளே போகிறேன், ஒரு நியூஸ் வந்து ஷேர் ஆகுது. அதாவது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வந்து சென்னை சிட்டியில் வண்டி ஓட்டுறாரு. இது எல்லா டிரைவரும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் கேட்க வேண்டிய ஒன்று, யோசிக்க வேண்டிய ஒன்று. வீட்டில் வீட்டில் விட்டு வந்து இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடையில் தான் சாப்பிட்றாரு. எல்லாமே கடை தான், குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாமே கடை தான். டே நைட்டு கஷ்டப்பட்டு அவரும் ஓட்டுறாரு. அது போக ஒன் வே ட்ரிப்பு அதெல்லாம் வந்து குரூப்பில் எடுத்தால் அதுவும் ஓட்டுறாரு. ஆனால் இப்போ எனக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த குரூப்புன்னு ஒன்று ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணி. அப்போ தான் எனக்கு நியூஸ் வருது, இந்த மாதிரி உடம்புக்கு வந்து ரொம்ப முடியலை. அதோட டீட்டெயில் என்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட ஃபோட்டோ இருக்கும், அந்த ஹாஸ்பிட்டல் பில் டீட்டெயிலு எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்கள். உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த குரூப்பில் என்ன மெசேஜ் வருதுன்னா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு, நிறையா செலவாயிருச்சு அப்படின்ட்டு. நானும் என்ன ஏதுன்னு தெரியாமல் உடனே எடுத்து அவர் கால் பண்ணி கேட்குறேன், என்ன பிரதர் ஆச்சு? அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஓட்டணும் பிரதர், எனக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ ஹாஸ்பிட்டல் பில்லு மட்டுமே ஆறு லட்சம், ஓட்டுனது பத்து வருஷம் அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. அப்போ பத்து வருஷம் ஓட்டியிருக்காரு, ஆறு லட்சம் செலவு. அப்போ நீ ஓட்டுறது எதுக்கு? பின்னாடி ஹாஸ்பிட்டல் செலவுக்கு. ஏன்னா இங்கே கரெக்டான அமௌண்ட் இல்லைங்க. இன்னும் பேசணும்னா நான் பேசிக்கிட்டே போவேன். ஸோ பேச வந்ததை கரெக்டாக பேசி முடிச்சிடுறேன். ஸோ இவருக்காக நாங்கள் காசு ஃபண்டு வசூல் பண்ணுறேன். என்னால் நான் ஏன்னா நிறையா பேர் நான் யூடியூபர் நினச்சிக்கிட்டு இவன் நிறையா காசு வச்சிருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறையா பேர் வந்து சொன்னாங்க. அப்போது வந்து சும்மா ஒரு குரூப்னு ஒன்று ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஆரம்பித்தேன். அதில் ஒரு ஐம்பதும் நூறு உங்களால் முடிஞ்சதை போடுங்க, இந்த மாதிரி ஒரு டிரைவருக்கு இஷ்யூ ஏதோ ஒன்று பெருசாக கொடுக்கலைனாலும் ஏதோ சிறுசாவது ஏதாவது பண்ணுவோம் நம்மளால முடிஞ்சது அப்படின்ட்டு வசூல் பண்ணி ஒரு குரூப் மாதிரி நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணணும்னா ஒரு ஐம்பது ரூபா இதில் பே பண்ணணுங்க, நான் வந்து இந்த மாதிரி இதுக்காக தான் பயன்படுத்த போகிறேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் வேணாலும் கூட வாங்க, எல்லாம் டீட்டெயிலாக சொல்லி தான் வந்து எல்லா விதத்துக்குமே மெசேஜ் பண்ணேன். அதில் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா என்னமோ என்னோட இன்ஸ்டாவை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதோட ஃபுட்டேஜ் இருக்கான்னு பார்த்து வேணா நானும் அந்த இதுவும் ஆட் பண்ணுறேன். ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுவா வசூல் பண்ணி அவருக்கு போட்டு விட்டேன். இத்தனைக்கு மேக்சிமம் அதில் ஒரு பத்து பேர் தான் என்னமோ தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரொம்ப தப்பாக இருந்துச்சு எனக்கு. பின்னாடி ஏதாவது பே பேச்சு வருமா, அந்த ராஜா டாக்ஸி விளாக் கூட கூட சொன்னார் அப்போ குரூப்பில் இருந்தா அப்போ தம்பி இப்பெல்லாம் வாங்கினீங்கன்னா பின்னாடி பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. அப்புறம் என்னோட ஃபேமிலி லிஸ்ட்லையும் சொன்னாங்க. அதுக்கு நம்ம யூடியூப் மெம்பர்ஷிப்பு போட்டு, அது மட்டுமா இன்னும் அந்த நார்மல் குரூப் ஓப்பன் பண்ணி நிறையா பேர்த்திட்ட பேசி எனக்கு டைம் ஓடி தேவையில்லாமல் வண்டி ஓட்ட முடியாமல் வண்டி டியூ பெண்டிங்கு. ஸோ நிறைய பேருக்கு பதில் பேசுகிற மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு இங்கே போகணும், இங்கே ட்ரிப்பு வருமா, அப்புறம் எனக்கு வண்டியில் இங்கே பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கா கால் வர நான் அதில் ஃபோக்கஸ் பண்ணேன், வண்டி டியூ பெண்டிங் விட்டேன். கடனும் ஆகி போச்சு.
சரி, அதான் இதுல இன்னொன்னு என்னன்னா, பேட்டை அண்ணன், அதாவது பேட்டை ஃபேஸ்புக்கில் அவர் வீடியோ போடுவார், யூடியூப்லேயும் போடுறாரு, பயங்கரமா நிறைய நல்ல விஷயம் பண்றாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் போடுறேன். அவர் வந்து அவ்வளோ பெரிய மனுஷன். அவருக்கு நான் ஒரு மெசேஜ் போட்டு விட்டேன், உடனே ரீப்ளை பண்ணார் மனுஷன். நான்லாம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு டிரைவருக்கு ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லவுமே உடனே ரீப்ளை வருது கொஞ்ச நேரத்தில். எனக்கு உண்மையிலேயே அவர் அவரை பாராட்டணும். ஆனால் என்ன, அவரால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அது தவளை தன் வாயால கெடுன்னுவாங்களா, அந்த மாதிரி தான். டிரைவருக்குலாம் இங்கே யாரும் பெருசாக உதவி பண்ண மாட்டேன்றாங்கன்ட்டு ஒரு வீடியோ மென்ஷன் பண்ணிட்டேன். அதை அந்த அண்ணனுக்கு வந்து தப்பா பட்டுருச்சு. நான் டிரைவருக்குலாம் பண்ணியிருக்கேன்ப்பா, நீங்கள் சொல்றது எனக்கு சங்கட்டமாக இருக்குப்பா, எனக்கு நம்பிக்கை இல்லை, என் மேலே நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசிட்டு அவருக்கு பண்ணலை அவர். இன்னும் ஒரு இன்ஸ்டால இன்னும் நிறைய பேர்த்திட்ட பேசினேன். அது ரெண்டாவது. இன்னொருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம டிரைவர்ஸை பற்றி டயலாக் அதிகமாக பேசுவாங்க, வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும். அதோட ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் போடுறேன். அவங்க கிட்ட கேட்டேன், உங்களால ஏதாவது பண்ண முடியுமா, ஒரு போஸ்ட் போடலாமா? அவன் பாப்பா ரீப்ளே பண்ணலை. அப்புறம் என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தப்பதான், இது எதுக்கு யாருக்கிட்டயே போய் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதை நம்மளே பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். நினைச்சிட்டு அந்த டைமிங்ல கரெக்டா நம்மளுடைய மோகன் அப்படின்றவருக்கு அங்க ஆக்சிடென்ட் ஆகுது, எங்க மேல்மருவத்தூர் கிட்ட. அப்போ நான் தான் எம்டி அடிச்சுட்டு போறேன். அந்த நடந்ததெல்லாம் நீங்களும் சில பேர் பார்த்துருப்பீங்க. நூறு கிலோமீட்டர் எம்டி அடிச்சுட்டு போனேன். அதோட வீடியோ கூட நான் ஃபுல்லாக நான் போடல, எனக்கு வீடியோ போடுற டைம்ல இந்த வண்டி டியூ பெண்டிங்கு, இவங்ககிட்ட பேசுறதா அவங்ககிட்ட பேசுறதா கால்ஸ் நிறையா வரும். நூறு கிலோமீட்டர் போயிட்டு அங்கேருந்து நான் எம்டி அடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு நாள் ஃபுல்லாக என்னால் வண்டி ஓட்ட முடியாமல் போய், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அமைஞ்சிச்சு. நானும் மெம்பர்ஷிப்புன்னு எனபிள் பண்ணேன். அந்த குரூப்பில் வந்தவங்க கிட்ட என்னால் முடிஞ்சதை நான் சொன்னேன். ஒவ்வொருத்தவங்களும் நூறு இரநூறு. ஏன்னா அந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ அந்த ஓனர் வந்து பெருசாக வந்து டிரைவருக்கு எதுவுமே பண்ணல, வண்டிக்கும் எதுவும் பண்ணல. அவரோட பொழப்பு கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் வேஸ்ட்டாக போன மாதிரி தான். ஏன்னா அப்போ அந்த டயத்துல வந்து இன்டர்சிட்டி போயிட்டு வந்தார், அதுலேயே பாதி நேரம் போச்சு, அவர் போனதுக்கு உண்டான செலவும் அதில் ஆகி போச்சு. அதனால குரூப்பில் உள்ளவங்க வந்து எனக்கு காசு கொடுத்தாங்க. நீ போயிட்டு வந்தேல முருகா, டிரைவருக்காக போயிட்டு வந்த, நீ உன்னோட தான் யோசிக்கல, நூறு கிலோமீட்டர் போன உன்னால ஓட்டம் இல்லை, எல்லாமே எங்களுக்கு வந்து குரூப்ல இருக்கவங்களுக்கு எல்லா பேத்துக்குமே தெரியும் உன்னோட குணம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் நூறு இரநூறும் மாத்தி மாத்தி போடுறாங்க என் என் அக்கௌண்ட்டுக்கு. நான் என்ன பண்ணேன் தெரியுமா, வேற எதுவுமே பண்ணல. மோகன் அவரு கூட இரநூறுவா போட்டு விடுறாரு, என்ன ஏதுன்னே தெரியாம. நான் மத்தவங்க போட்ட காசை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி மோகனுக்கு போட்டு விட்டேன். இந்தாங்க மோகன் அப்படின்னு சொல்லிட்டு உன் வண்டி அடியாச்சுல, ஏதோ நம்மளால முடிஞ்சது, எனக்கு வந்துச்சியா, எனக்கு சேர்த்து நீ இரநூறுவா போட்டிருக்க, எனக்கு வந்து எனக்கு வேணாம், எனக்கு எப்படினாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவருக்கு கொடுத்துட்டு மோகன் போட்டு விட்ட இரநூறுவா மட்டும் நான் செலவுக்கு எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த இரநூறுவா போதுமையா அப்படின்ட்டு. அப்பதான் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா பட்டுச்சு, நல்லா இருந்துச்சு. இதை ஏன் பெருசா பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். ஸோ அதுக்குண்டான வேலையும் போய்கிட்டே தான் இருக்கு. நிறைய டிரைவர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உள்ள வர்றாங்க. இன்னும் வந்து பார்த்தோம்னா இந்த சென்னை சிட்டில நிறைய பேர் வந்து ஹெல்த் ரிலேட்டடா நிறைய இஷ்யூவோட இருக்காங்க. அந்த ஆறு லட்சம் செலவாச்சு பாத்தீங்களா, அவரு ரிட்டர்ன் என்ன கூப்பிடுறாரு கொஞ்ச நாள்லயே, கிட்னியில தண்ணி ஏறிடுச்சு, இன்னும் ரெண்டு லட்சம் ரூபா ஆகுன்றாங்க. என்னைய வந்து ஒரு பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு ஒரு வாரமோ ஏதோ சொன்னாரு. கால் நீட்டி படுக்கவே கூடாது, உட்காந்தே தான் இருக்கணும், உட்காந்துக்கிட்டே தான் தூங்கணும், தண்ணியும் அவ்வளோ குடிக்கக்கூடாதுன்ட்டாங்க, ஃபுட்டே கிடையாதுன்ற மாதிரி.
அந்த டயத்துலையும் வெறுத்துட்டேன், என்னடா இது, முன்னாடி நல்லா இன்கம் இருந்துச்சு, அது ஒரு சில இஷ்யூனால ஒன்றும் கையில் இல்லை. இதே சென்னை சில ரெண்டு ஹோட்டல் இருந்துச்சு, எல்லாமே நட்டம், காரு கீரு எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே நட்டம் அப்போ இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நம்ம கையில் காசு இல்லையே, என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால நான் ஒன்று நினச்சி மெம்பர்ஷிப்பு எனபிள் பண்ணி கொண்டு போய்கிட்டு தான் இருக்கேன். நிறையா டிரைவர்ஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் மக்கள் வந்து இதை பார்த்துட்டு எங்களுக்கு ஏதாவது ட்ரிப்பு கொடுத்தீங்கன்னா, ஏதோ புக்கிங் கொடுத்தீங்கன்னா, அதில் வர்ற சிசி அமௌண்ட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நிறையா பேர் வந்து வெளியில தான் போகுது நம்ம காசு வந்து. டிரைவர் ஹெல்த் ரிலேட்டடாக நிறையா இஷ்யூ இருக்காங்க. ஏதோ அந்த ஸோ எனக்கும் எப்படி சொல்றது, நானும் மனுஷன் தான், எனக்கும் ஆசை இருக்கும், எனக்கும் கடன் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவு என்ன டிரைவருக்கு பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். அதுக்காண்டி எல்லாத்தையும் நான் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவேன் நான் சொல்லுவேன். எனக்கும் தேவைகள் இருக்கும்ல. இந்த இன்னைக்கு கூட ஒரு சேலஞ்ச் நம்ம இதில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன். ரெண்டே ட்ரிப் தான் ஓட்டியிருக்கேன். வீடியோ வேலை நிறைய டிரைவர்ஸ் ஃபோன் போட்டாங்க, அவங்களுக்கு பேசுறது இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. என் வீட்லயே வயத்தையும் செய்கிறாங்க, அவனுக்கு தேவையாடாது. ஆனா நான் ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிட்டு பண்றேன். நிறைய பேத்துக்கு இங்க பொறுக்க மாட்டுது, பொங்க மாட்டுது, ஏன்னு தெரியல. ஆனா இருந்தாலும் விடுற மாதிரி இல்லை. இன்னும் யூடியூப்ல பழையபடி ஃபோக்கஸ் பண்ணி ஏதாவது ஒன்று போட்டு வர்ற காசை எனக்கு மட்டும் இல்லாம என்னால் முடிஞ்ச அளவு டிரைவர்களுக்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் என்னோட நோக்கமே. ஸோ அது நம்ம மெம்பர்ஷிப் குரூப்ல உள்ளவங்களுக்கு தெரியும். தெரியாம சில பேர் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசட்டும் குலைக்கட்டும் என்ன வேணாலும் பண்ணட்டும். நம்ம நம்ம எண்ணங்கள் கரெக்டா இருக்கா, ஸோ அதுபடி நம்ம மாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். கூட அதுல சில்லு ஏதாவது வரும், அதெல்லாம் கண்டுக்கிட்டோம்னா நம்மளுடைய நோக்கம் பின்வாங்கிரும். ஸோ ஓடுவோம், வந்தா மழை போனா அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் என்ன கமெண்ட் பண்ண போறீங்கன்னு தெரியல. Taxi Muruga taxi service பழகி பார்த்து டிரைவரை தரங்க. மக்கள் நீங்க தான் சீக்கிரமா சப்போர்ட் பண்ணணும். நம்மளுடைய காசு வந்து நான் உதாரணத்துக்கு சீக்கிரமா வந்து ஏர்போர்ட்ல ஒரு புக்கிங் வரதெல்லாம் காமிக்க எவ்வளோ அமௌண்ட் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நான் இன்ஸ்டால வந்து ஒவ்வொன்றா அப்லோட் பண்றேன். நீங்க பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு பெருசா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா சில டிரைவர்களுக்கு வந்து ஆஹ், என்னோ என் மூலியமா நிறைய உதவிகள் போகும் கட்டாயம். அதுக்கு உங்களோட ஆதரவு வேணும். எப்படி சொல்றதுன்னு தெரியல, இனி உங்கள் கையில். இன்னும் நிறையா வந்து வீடியோ அப்லோட் பண்றேன். தப்பா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது மிஸ்டேக்கா இருந்தாலும் சொல்லுங்க, உரிமையா கேட்டுக்கிறேன்.